theankoodu வாசகர்களுக்கு அன்பின் வணக்கம். சு வெங்கடேசன் எழுதிய வீரயுக நாயகன் வேள்பாரி. வாசிப்பவர் ரெ விஜயலட்சுமி. இரண்டாம் தொகுதி, பாகம் மூன்று, சோமபானம். அத்தியாயம் அறுபத்தி ஆறு. வஞ்சித்துறைக்கு அதிகாலையிலேயே வந்துவிட்டான் உதியஞ்சேரல். மன்னன் வந்ததால் பிற வணிக நடவடிக்கைகளெல்லாம் சற்றே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தன. அரச மாளிகையில் விருந்தினராக தங்கியிருந்த ஹிப்பாலசுக்கு செய்தி தெரிந்தபோது விடிந்து நீண்ட நேரமாகியிருந்தது. உதியஞ்சேரல் அதிகாலையிலேயே எழுந்து துறைமுகத்துக்கு ஏன் போனான் என்ற காரணம் புரியாத குழப்பத்தில் வேக வேகமாக புறப்பட்டு துறைமுகம் நோக்கி விரைந்தான். யவன காவல் வீரர்கள் அறுவர் சூழ அவனது வண்டி புறப்பட்டது. புறப்படும் நேரத்தில் வந்து அவனுடன் இணைந்தான் திரேஷியன். பெரும் படையையும் வழிநடத்திச் செல்லும் வல்லமை கொண்ட அவனை ஹிப்பாலஸ் எந்நேரமும் உடன் வைத்துக் கொண்டான். இருவரும் துறைமுகம் அடைந்தபோது சேர அமைச்சன் நாகரையன் இருவரையும் வரவேற்றான். துறைமுக மாளிகையில் அரசன் இருப்பதாக கூறி இருவரையும் அங்கு அழைத்துச் சென்றான். உதியஞ்சேரல் தனது தளபதி துடும்பனோடு அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தான். ஹிப்பாலஸ் இங்கு வந்து நாட்கள் பலவாகிவிட்டன. ஆனால் குட்டநாட்டு தளபதியை இதுவரை பார்க்கவில்லை. அரசவையிலும் அவன் இல்லை. போர் நடவடிக்கையில் தீவிரமாக இருப்பதால் தளபதி அவைக்கு வந்து சேர நாளாகும் என விசாரித்ததில் தெரிய வந்தது. அவன் எங்கு போயிருக்கிறான் என்பது அரண்மனையில் உள்ளவர்களுக்கே தெரியவில்லை. இதுபோன்ற செய்திகளை பெறுவது யவனர்களுக்கு கடினமில்லை. ஆனால் அரசனை தவிர வேறு யாருக்கும் இந்த செய்தி தெரியவில்லை என்பதை ஹிப்பாலஸ் உறுதிப்படுத்திக் கொண்டான். அதனால்தான் தளபதியின் நடவடிக்கையை அறிய வேண்டும் என்ற ஆவல் அதிகமாக இருந்தது. அரண்மனை நடவடிக்கைகளை அறிந்து கொள்வதில் பெருவணிகர்கள் எப்போதும் மிக கவனமாக இருப்பர். அவர்களால் கூட இந்த செய்தியை அறிந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் சற்றும் எதிர்பாராமல் இன்று காலை துறைமுக மாளிகையில் அரசனோடு அமர்ந்திருந்தான் தளபதி துடும்பன். ஹிப்பாலசும் திரேஷியனும் இன்றுதான் அவனை முதன் முதலாக பார்க்கின்றனர். முதல் தோற்றத்திலேயே அவன்தான் குட்டநாட்டு தளபதி என்பதை அவர்களால் ஊகிக்க முடிந்தது. திரேஷியன் போல மிக உயரமான உருண்டு திரண்ட உடலமைப்போடு இருந்தான் துடும்பன். யவன விருந்தினரை எழுந்து வணங்கினான். ஹிப்பாலஸ் மன்னனுக்கு முகமன் கூறி இருக்கையில் அமர்ந்தான். அதிகாலையிலேயே வந்துவிட்டீர்களா மன்னா என்று பேச்சை தொடங்கினான் ஹிப்பாலஸ். ஆம், கப்பல்கள் வந்துவிட்ட செய்தி கிடைத்ததும் புறப்பட்டு வந்தேன். என்ன கப்பல் எங்கிருந்து வந்துள்ளது என்று எந்த விளக்கமும் இல்லாமல் இருந்தது உதியஞ்சேரலின் கூற்று.
சற்று அமைதிக்கு பிறகு ஹிப்பாலஸை அழைத்து கொண்டு மாளிகையின் பின்புற படிக்கட்டின் வழியாக மேல் மாடத்துக்கு நடந்தான் உதியஞ்சேரல். துடும்பனும் திரேஷியனும் கீழேயே இருந்தனர். துறைமுகத்தில் வரிசை கொண்டு நிற்கும் கப்பல்களை மேல் மாடத்திலிருந்து பார்த்தனர் இருவரும். துறைமுகம் எங்கும் படை வீரர்களின் எண்ணிக்கை மிக அதிகமாக இருப்பதையும் புதிதாக நிறைய கப்பல்கள் வந்துள்ளதையும் பார்த்தபடி ஹிப்பாலஸ் நின்று கொண்டிருந்தான். நான் நீண்ட காலம் எதிர்பார்த்து காத்திருந்தது இன்று வந்து சேர்ந்துள்ளது என்றான் உதியஞ்சேரல். உங்களின் முகத்தில் தெரியும் மகிழ்ச்சியே அதை உணர்த்துகிறது என்றான் ஹிப்பாலஸ். சாலமலையை கடந்தே பறம்பின் எல்லைக்குள் நம்மால் நுழைய முடியும். படைகள் எளிமையாக நுழையக்கூடிய வாகான பகுதிகள் மூன்று இடங்களில் இருக்கின்றன. அவற்றின் வழியே உள்நுழைவதற்குத்தான் இதுவரை முயன்றுள்ளோம். அவ்வாறு முயலும் போதெல்லாம் எளிய வழியிலிருந்து அடற்காட்டு வழியே நம்மை உள்ளிழுத்து தாக்கும் திட்டத்தை நிறைவேற்றுவான் பாரி. இந்த முறை நமது திட்டமே அடற்காட்டு வழியே உள்நுழைவதுதான் என்று நான் முடிவு செய்துள்ளேன். அதற்கான ஏற்பாடுகள் முடிவுறுவதற்காகத்தான் நான் காத்திருந்தேன் என்று சொல்லியபடியே மாடத்திலிருந்து கீழிறங்கி துறைமுகம் நோக்கி நடந்தான் உதியஞ்சேரல். அவனை பின்தொடர்ந்தான் ஹிப்பாலஸ். வந்து நிற்கும் புதிய கப்பல்களிலிருந்து பொருள்களை இறக்குவதற்கான ஆயத்த வேலைகள் தீவிரமாகிக் கொண்டிருந்தன. எண்ணற்ற படை வீரர்கள் வரிசையாக வந்து நின்ற வண்ணம் இருந்தனர். இவர்கள் என்ன பொருளை இறக்கப் போகிறார்கள் என தெரியாத குழப்பத்தில் இங்குமங்கும் பார்த்தபடி நடந்து கொண்டிருந்தான் ஹிப்பாலஸ். இதை தாண்டி அருகில் செல்ல வேண்டாம் என்று மன்னருக்கு சொல்வதற்காக குறிப்பிட்ட இடத்தில் நின்று கொண்டிருந்தான் துடும்பன். அந்த இடம் வந்ததும் உதியஞ்சேரல் நின்றான். உடன் வந்த ஹிப்பாலஸும் மன்னனோடு சேர்ந்து நின்று கொண்டான். காலை நேர கடல் காற்று சற்று அதிகமாக வீசியது. அலைகள் விடாது வந்து கரை மோதி ஓசை எழுப்பியபடி இருந்தன. படை வீரர்கள் மிகவும் பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருந்தனர். அப்படி என்னதான் கொண்டு வந்திருக்கிறார்கள் என்று ஹிப்பாலஸ் ஆவலோடு கலன்களை பார்த்து கொண்டிருந்தான். திடீரென ஊளையிடும் ஓசை கேட்டது. எங்கிருந்து இந்த ஓசை வருகிறது என அவன் சிந்திப்பதற்குள் ஒன்று, இரண்டு, மூன்று என்று எண்ணற்ற ஓசைகள் ஒன்றுடன் ஒன்று இணைந்து பேரோசையாக மாறி கரையில் நிற்பவர்களை நடுங்கச் செய்தன. உதியஞ்சேரல் ஒரு கணம் மிரண்டு நின்றான். ஹிப்பாலசுக்கு ஏற்பட்ட அதிர்ச்சி அளவிட முடியாததாக இருந்தது. அந்த கப்பலுக்குள் என்னதான் இருக்கிறது? அலையை மிஞ்சும் பேரோசை நம்மை நிலைகுலைய வைக்கிறது என்றான். ஏற்பட்ட அதிர்ச்சியை கடந்து மகிழ்ச்சியை வெளிக்காட்டத் தொடங்கினான் உதயஞ்சேரல். இதை கொண்டு வரத்தான் இவ்வளவு காலமானது. கடைசியாக கொண்டு வந்து சேர்த்து விட்டான் என் தளபதி என்று பாராட்டினான். தோள் தட்டி பாராட்டு பெறும் துடியனின் பக்கம் திரும்ப ஹிப்பாலஸ் முயன்றான். ஆனால் அவனுடைய கண்களோ கப்பலை விட்டு அசையவில்லை. அங்கு தீவிரமான வேலை ஏதோ நடந்து கொண்டிருக்கிறது. கப்பலின் அடித்தளத்திலிருந்து பெருமரச் சட்டங்களின் வழியான நாற்சதுர கூடுகளை இரும்பு கம்பிகளால் கட்டி மேலேற்றி கொண்டிருந்தனர். ஊளையின் ஓசை பெருகியபடியே இருந்தது. அதைவிட பெருங்குரலில் பேசினான் உதியஞ்சேரல்.
இந்த கப்பல் எங்கிருந்து வந்துள்ளது தெரியுமா? தெரியாது என்று ஹிப்பாலஸ் தலையை மறுத்து ஆட்டினான். நக்கவாரத்தீவிலிருந்து. அதிர்ந்தான் ஹிப்பாலஸ். அந்த தீவுக்குள் மனித கறி தின்னும் மனிதர்கள் மட்டுமே இருப்பதாகத்தானே கேள்விப்பட்டுள்ளேன். அங்கு எப்படி? அந்த தீவு மிக நீளமானது. அதன் கீழ்ப்புறம் மனிதக்கறி தின்னும் மனிதர்கள் உள்ளனர். மேற்புறம் இன்னொரு மனித கூட்டம் உள்ளது. அவர்களுடன் தான் நாம் உறவை உருவாக்கியுள்ளோம். மரச்சட்டத்தாலான பெருங்கூண்டு ஒன்றை கப்பலின் மேல் தளத்திலிருந்து கரைக்கு கொண்டு வர முயற்சி நடந்தது. அடித்தொண்டையை கிழித்து கொண்டு அவை வெளிப்படுத்திய பேரோசை வீரர்களை அஞ்சி நடுங்க வைத்தது. ஆனால் மரச்சட்டகங்களை கொண்டு வந்த அந்த தீவுவாசிகள் அந்த ஓசையை பொருட்படுத்தவே இல்லை. கழுத்தை மேலும் உயர்த்தியபடி பார்த்து கொண்டிருந்த ஹிப்பாலஸின் கண்களுக்கு எதுவும் புலப்படவில்லை. நீர்ப்பரப்பெங்கும் இல்லாத புது வகையான விலங்கு இது என்றான் உதியஞ்சேரல். ஹிப்பாலஸின் ஆர்வம் எல்லை கடந்ததாக இருந்தது. முழு விசையோடு மரச்சட்டகங்களை சறுக்கு பலகையின் வழியே கப்பலின் மேலிருந்து கரைக்கு இறக்கினர். மீண்டும் ஊளையிடும் ஓசை காற்றை கிழித்து கொண்டிருந்தது. உதியஞ்சேரல் சொன்னான், இவைதான் தோகை நாய்கள். ஹிப்பாலஸ் கேள்விப்பட்டதில்லை. ஊளையிடும் ஓசையின் மிரட்டல் ஒரு பக்கம், அவற்றை மரச்சட்டகங்களின் வழியாக கட்டி இழுக்க வீரர்கள் படும்பாட்டை பார்த்தபடி உதியஞ்சேரலின் கூற்றை கேட்க தொடர்ந்து முயன்று கொண்டிருந்தான் ஹிப்பாலஸ். தலையை இந்த பக்கம் திருப்புவதா அந்த பக்கம் திருப்புவதா என்ற குழப்பம் கணம்தோறும் ஏற்பட்டபடி இருந்தது. அருகில் இருந்த துடும்பன் தான் சொன்னான், தீவுகளில் மிக கொடுமையான மனிதர்களும் விலங்குகளும் இருப்பது நக்கவாரத்தீவில்தான். அந்த தீவில் உள்ளதிலேயே மிக கொடுமையான விலங்கினம் இதுதான். கீரியை போன்ற நீள்வடிவ உடலும் வாலும் கொண்ட அமைப்பு. வால் நிறைய தோகையும் கொண்டது. நாயின் அளவு உயரமுடையது. உடல் நீளத்தில் மூன்றில் ஒரு பங்கு அதனுடைய நீள்வாய். குதிரையின் கழுத்து பகுதியை ஒரே கடியில் கடித்து எடுத்துவிடக்கூடியது. இதன் சிறப்பே தரையில் எவ்வளவு வேகமாக ஓடுமோ அதே அளவு புதரின் மீதும் மரக்கொப்பின் மீதும் ஓடுவதுதான். மரத்தின் மீதிருந்து பாய்ந்து கீழிறங்கும் போது அதன் வால்பகுதி சிலிர்த்து தோகை முழுவதும் விரிந்துவிடும். பெரும் ஊளையோடு மரத்தின் மீதிருந்து விரிந்த தோகையோடு பாய்ந்து இறங்கும் இதை பார்த்தால் எப்படையும் சிதறி தெறிக்கும். குறிப்பாக அடற்காட்டில் எதிரியின் படையில் இருக்கும் விலங்குகளை அழிக்க இதற்கு இணையான இன்னொரு விலங்கு இல்லை. பாரியின் பெரும் பலமாக எல்லோரும் சொல்வது அவனது குதிரைப்படையைத்தான். தோகை நரியின் தாக்குதலால் அவனது குதிரைப்படை உருத்தெரியாமல் அழியும் என்றான். ஊளையிடும் ஓசை காதடைக்கச் செய்தது. காலை வெயில் சுள்ளென அடித்து கொண்டிருந்தது. ஹிப்பாலஸால் நீண்ட நேரம் நிற்க முடியவில்லை. துடும்பன் விடாமல் பேசினான். பல நாட்களாக கடற்பயணம் செய்ததால் தோகை நாயின் ஓசை துடும்பனுக்கு பழகிவிட்டது. ஆனால் மற்றவர்களுக்கு அப்படி அல்ல. ஒவ்வொரு மரச்சட்டகத்திலும் மூன்று தோகை நாய்கள் இருப்பது போல வடிவமைத்திருந்தனர். ஹிப்பாலஸ் சட்டகங்களுக்குள் அதன் உருவத்தை உற்று பார்க்க முயன்றான். ஆனால் நிற்காமல் அது உள்ளுக்குள் சுழன்றபடி பெருங்கத்தல்களை வெளிப்படுத்திக் கொண்டிருந்தது. இதற்கு மேல் இந்த இடத்தில் நிற்க வேண்டாம் என முடிவு செய்து மாளிகைக்கு போவோமா என கேட்டான். சரி என சொல்லி அழைத்து வந்தான் உதியஞ்சேரல். மாளிகைக்கு வந்ததும் இருவருக்கும் பழச்சாறு கொடுக்கப்பட்டது. அருந்திய போதுதான் சற்று தெளிச்சி வந்தது. ஆனால் ஊளையின் ஓசை நிற்காமல் கேட்டுக்கொண்டே இருந்தது. இந்த நாய்களை போரில் பயன்படுத்த தீவிலிருந்து கொண்டுவரப்பட்ட மனிதர்களும் மரச்சட்டகங்களுக்கு பக்கத்தில் வந்து கொண்டிருந்தனர். அவர்களின் உடல் அமைப்பும் உடலின் மேல் தொங்கிக் கொண்டிருக்கும் பொருள்களும் காண்போரை நடுங்கச் செய்வதாக இருந்தன. ஹிப்பாலஸின் எண்ணங்கள் அலைமோதிக் கொண்டிருந்தன. ஆனால் உதியஞ்சேரலின் எண்ணங்கள் அமைதியாக இருந்தன. கடந்த பத்து ஆண்டுகளுக்கும் மேலாக நாங்கள் தொடர்ந்து முயன்று வருகிறோம். குடநாட்டினரும் அவ்வப்போது முயல்கின்றனர். அப்படியிருந்தும் பறம்பு நாட்டை வீழ்த்த முடியவில்லை. அதற்கான அடிப்படை காரணம் என்ன தெரியுமா? மற்ற எல்லோரையும் விட பறம்பை மிக நன்கு புரிந்து வைத்துள்ளவன் உதியஞ்சேரல்தான் என்பது ஹிப்பாலசுக்கு தெரியும். எனவே அவனது கேள்விக்கு சிந்தித்து விடை சொன்னான். அரணமைத்து நிற்கும் பறம்பு நாட்டின் மலைகள்தான் காரணம். இல்லை என்றான் உதியஞ்சேரல். தொடர்ந்து அவன் சொல்லப்போகும் சொல்லை உற்று கவனித்தான் ஹிப்பாலஸ். தோகை நாயின் நீள் ஊளை சத்தம் காதுகளுக்குள் இடைவிடாது அறைந்து கொண்டிருந்தது. ஓசைகளில் எத்தனையோ வகை உண்டு. அவற்றில் வெளிப்புறம் பெருக்கெடுக்கும் ஓசை ஒரு வகை. ஆனால் சில ஓசைகள் உள்ளுக்குள் கூர்மை கொண்டு இறங்கக்கூடியவை. ஆழ் மனதில் இருக்கும் அச்சங்களை எளிதில் கிளறிவிடக்கூடியவை. தோகை நாயின் ஓசை வெளிப்புறமும் பெருக்கெடுக்கிறது. அதே நேரத்தில் ஆழ்மன அச்சத்தையும் விடாமல் கிளறுகிறது. எனவே மனதை நிலை கொள்ளச் செய்ய முடியவில்லை. அந்த ஓசை நின்ற கணத்தில் உதியஞ்சேரல் சொன்னான், பறம்பின் மலைகள் அல்ல, பாதைகள்தான் காரணம். ஹிப்பாலசுக்கு புரியவில்லை. என்ன சொல்கிறாய் என்றான். பறம்பு நாடு முழுவதும் மனிதர்கள் உருவாக்கிய பாதைகளே கிடையாது என்பது மட்டுமல்ல, மனிதர்கள் பாதைகளை உருவாக்க கூடாது என்பதிலும் பாரி திடமான முடிவோடு இருக்கிறான். பாதையை உருவாக்காதது பெரும் வலிமை என்று சொல்ல முடியுமா? அவன் இருப்பிடம் நோக்கி எப்படி போவது என மறு கேள்வி கேட்டான் உதியஞ்சேரல். ஹிப்பாலஸ் சற்றே அமைதியானான். இப்பெரும் மலைத்தொடர் இயற்கையின் பேரரண். இதில் எவ்வியூர் எங்கே இருக்கிறது? போய் திரும்பும் ஒற்றர்களுக்கும் பாணர்களுக்கும் எவ்வியூர் எப்படி இருக்கிறது என்றுதான் சொல்லத் தெரிகிறதே தவிர எங்கே இருக்கிறது என சொல்லத் தெரியவில்லை. ஒவ்வொருவனும் ஒவ்வொரு திசையையும் குறிப்பையும் சொல்கிறான். ஒன்றுபோல் சொன்ன இரண்டு ஒற்றர்களை இதுவரை நான் காணவில்லை. ஹிப்பாலஸ் மலைத்து போய் கேட்டுக்கொண்டிருந்தான்.
நாம் மலைக்குள் படை நடத்தி போவதெல்லாம் தோராயமான கணிப்பில்தான் என்று உதியஞ்சேரல் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே ஹிப்பாலஸ் கேட்டான், அப்படியென்றால் பறம்பு மலைத்தொடர் முழுவதும் பாதைகளே இல்லையா? உண்டு. விலங்குகள் உருவாக்கிய பாதைகள் உண்டு. அதை பயன்படுத்தி முன்னேற முடியாதா? வலது கையை நீட்டியவுடன் இன்னொரு குவளை பழச்சாறு கொடுக்கப்பட்டது. அதை வாங்கி அருந்தியபடியே உதியஞ்சேரல் சொன்னான், காடுகளில் பாதைகளை விலங்குகளே உருவாக்குகின்றன. அதிலும் குறிப்பாக யானைகள்தான் பெரும்பாலான பாதைகளை உருவாக்கக்கூடியவை. வேறு சில விலங்குகளும் பாதைகளை உருவாக்குகின்றன. ஹிப்பாலஸ் இரண்டாம் குவளை பழச்சாற்றில் பாதி குடித்தபடி அவசரமாக கேட்டான், யானை பாதையை மனிதர்களால் பயன்படுத்த முடியுமல்லவா? முடியும். காட்டு வழிகளில் அமைந்துள்ள பாதைகளெல்லாம் விலங்குகள் உருவாக்கிய பாதைகள்தான். அதன் பிறகு மனிதர்கள் தமது தேவைக்காக அதை விரிவுபடுத்தி அமைத்துக் கொள்கின்றனர். ஆனால் பறம்பில் அந்த வேலை எதுவும் நடக்கவில்லை. ஆனாலும் விலங்கு பாதைகளை துல்லியமாக கணித்து நடக்கக்கூடிய மலை மக்கள் நிறைய நம்மிடம் உண்டு. அவர்களை முன்களத்தில் பயன்படுத்தி சிக்கலை தீர்க்க முடியாதா? முடியாது. ஏன் என்று வேகமாக கேட்டான் ஹிப்பாலஸ். சற்றே நக்கலான சிரிப்போடு உதியஞ்சேரல் சொன்னான், விலங்குகளின் பாதைகள் எல்லாம் எவ்வியூருக்கா போய் சேர்கின்றன. பாரி காட்டு மனிதர்களின் கூட்டத்துக்கு தான் தலைவன், காட்டு விலங்குகளுக்கு அல்லவே. அதிர்ந்து பார்த்தான் ஹிப்பாலஸ். குடித்து முடித்த குவளையை கீழே வைத்தபடி உதியஞ்சேரல் சொன்னான், விலங்குகளின் எல்லா பாதைகளும் இறுதியாக போய் முடிவது ஏதோ ஒரு நீர்நிலையில்தான். ஹிப்பாலஸ் கண்கள் அசைக்காமல் பார்த்து கொண்டிருந்தான். சமவெளி மக்களின் வாழ்வுக்கு அடிப்படையாக இருப்பது மேய்ச்சல். மலை மக்களுக்கு மேய்ச்சல் தெரியாது. நாயை தவிர எதையும் வளர்த்து பழகாதவர்கள். மடுவிலிருந்து பால் பீச்சி குடிக்கத் தெரியாத அறிவெளிகள் என்றான் சற்றே கோபத்தோடு. பாதைகள் பற்றி பேசிக் கொண்டிருக்கையில் இதை ஏன் சொல்கிறான் என ஹிப்பாலஸ் சிந்தித்துக் கொண்டிருக்கையில் உதியஞ்சேரல் சொன்னான், மேய்ச்சல் தெரிந்த மனிதர்களாக இருந்தால் மலையில் எவ்வளவு தொலைவு ஆவினங்களை மேய்த்தாலும் இரவில் வந்து ஊரடைவார்கள். இயல்பாகவே அந்த ஊரை நோக்கி பல பாதைகள் உருவாகி விடுகின்றன. ஆனால் அங்கு அதற்கும் வழியில்லை என்றான். எந்த பாதையையும் பாரி உருவாக்கி கொள்ளவில்லையா? பெரும்பாலும் விலங்குகளின் பாதைகளையே பயன்படுத்துகிறான். தேவையான இடங்களில் மட்டும் விலகிச் செல்ல சிறு பாதைகளை உருவாக்கியுள்ளான். ஆனால் அவை மற்றவர்கள் கண்டறிய முடியாதபடி இருக்கின்றன. விலங்குகளின் பாதைகளிலிருந்து அவர்கள் எந்த இடம் பிரிந்து செல்ல வேண்டும் என்பதற்கான குறிப்பு அல்லது அடையாளம் எதுவென இன்று வரை தெரியவில்லை. அடையாளம் தெரியாமல் பாதையை விட்டு சற்று விலகினாலும் போதும், அடற்காட்டுக்குள் மீள முடியாமல் சிக்கிக்கொள்வோம் என்றான். அவனிடம் வலிமையான குதிரைப்படை இருக்கிறது என்றாய்.
குதிரைப்படையை வைத்துள்ள ஒருவன் எப்படி பாதைகளின் அடையாளங்களை பிறருக்கு தெரியாமல் காப்பாற்ற முடியும்? இன்று வரை அவனால் முடிகிறது. நான் அறிந்தவரை பறம்பில் குறிப்பிட்ட சிலருக்கு மட்டுமே அந்த பாதை பற்றிய குறிப்பு தெரியும் என்று கருதுகிறேன். இது படை நடத்துவதற்கான அடிப்படையான சிக்கல். இதற்கு வழிவகை தெரியாமல் போர் தொடுக்க முடியாதே. ஆம் என்று மகிழ்வோடு சொன்ன உதியஞ்சேரல், இதற்கு வழிவகை தெரிந்ததால்தான் இப்போது போர் தொடுப்பதற்கான முயற்சியை தீவிரப்படுத்துகிறேன். சற்றும் எதிர்பாராத பதிலாக இருந்தது. ஆர்வத்தோடு ஹிப்பாலஸ் கேட்டான், இந்த சிக்கலுக்கு என்ன வழிவகை கண்டாய்? பெரும் ஊளையோசை மீண்டும் கேட்டது. அடுத்த கப்பலிலிருந்து மரச்சட்டகங்களை இறக்கத் தொடங்கிவிட்டனர் என்பது தெரிந்தது. ஆனால் முன்பை விட இந்த ஓசை இன்னும் கூர்மையாக காதின் உள் மடிப்புகளில் போய் குத்துவதாக இருந்தது. ஹிப்பாலஸ் தனது விரல்களால் காது துளையை அடைப்பதற்காக கைகளை கொண்டு சென்றபோது ஓசையோடு சேர்த்து உதியஞ்சேரல் பீறிட்டான், தோகை நாய்கள்! ஆமாம், தோகை நாய்கள் தான் கத்துகின்றன. இதை ஏன் மீண்டும் சொல்கிறான் என்று ஹிப்பாலஸ் எண்ணிய போது கேள்விக்கான விடையாக இதை சொல்கிறான் என்பது புரிந்தது. ஆத்திரம் கலந்த ஆர்வத்தோடு முன்பல்லை கடித்து கொண்டே உதியஞ்சேரல் சொன்னான், முன்களத்தோகை நாயை பறம்பின் குதிரைப்படையின் மீது ஏவி விட்டால் அது குதிரைகளின் குரல் வளையை அறுத்தெறியும். இது என்ன வகை விலங்கு? இதை எப்படி வீழ்த்துவது என தெரியாத குழப்பத்தில் குதிரைப்படையின் வேகம் கட்டுப்படுத்தப்பட்டு பின்வாங்கத் தொடங்குவார்கள் எதிரிகள். திரும்பிச் செல்லும் குதிரைகளை பின்தொடர்ந்து கடைசி வரை போகக்கூடியது தோகை நாய். அடற்காட்டுக்குள் மறைந்தபடி தொடரும் தோகை நாயை எளிதில் அவர்களால் வீழ்த்திவிட முடியாது. குதிரைப்படைகள் போய் சேரும் கடைசி எல்லை வரை ஒரு தோகை நாய் போய் சேர்ந்தால் போதும். கைவசம் இருக்கும் மீத தோகை நாய்கள் அதன் வாசனை பிடித்தே அந்த எல்லைக்கும் போய்விடக்கூடியவை. குதிரைப்படையின் அழிவும் எவ்வியூர் நோக்கிய வழியும் ஒருங்கே நமக்கு கிடைக்க உள்ளன. இந்த புதிய விலங்கின் எதிர்பாராத தாக்குதல் எதிரிகளை நிலைகுலையச் செய்துவிடும். அவர்களின் தாக்குதலால் தோகை நாய்கள் சில மரணிக்கலாம். ஆனால் அவர்களின் குதிரைகளை முழுமுற்றாக இவற்றால் அழிக்க முடியும். இவற்றின் வேட்டை எதையும் மிச்சம் வைக்காது. ஹிப்பாலஸ் வியந்தபடி கேட்டுக்கொண்டிருந்தான். தோகை நாயின் ஓசையை விட ஆழத்தில் இறங்கிக் கொண்டிருந்தது உதியஞ்சேரலின் குரல். அவனது நுட்பமான திட்டமிடுதல் ஹிப்பாலஸை திகைப்பிலிருந்து மீள முடியாமல் செய்து கொண்டிருந்தது. மாலை அரண்மனைக்கு வாருங்கள், எனது முழு திட்டத்தையும் விளக்குகிறேன் என்று சொல்லி விடைபெற்றான் உதியஞ்சேரல். துறைமுகத்திலிருந்து வஞ்சி மாநகரின் விருந்தினர் மாளிகைக்குள் நுழைந்தான் ஹிப்பாலஸ். பகல் உணவு ஆயத்தமாக இருந்தது. ஆனால் அவனது எண்ணங்கள் உதியஞ்சேரலின் தீர்மானமான குரலிலிருந்து விடுபட முடியாதபடி இருந்தன. நீண்ட நேரம் கழித்துதான் உணவருந்த வந்தான். அவனது வருகைக்காக திரேஷியன், எபிரஸ், கால்பா, பிலிப் ஆகிய நால்வரும் காத்திருந்தனர். உணவு மேசையிலும் அவனது வியப்பின் குரல் தொடர்ந்தது. உணவருந்திவிட்டு மீண்டும் பேசினான். பாண்டியனின் செல்வ செழிப்பையும் படையின் வலிமையும் ஒப்பிட்டால் சேரனின் வலிமை சிறியதுதான். ஆனால் பறம்பை கைப்பற்றும் திட்டத்தில் சேரன் பெற்றிருக்கும் பட்டறிவும் அவனது அறிவு நுட்பமும் பெரும் வியப்பில் ஆழ்த்துகின்றன.
பாண்டிய பெரும்படை கீழ் திசையிலிருந்து முன்னேறும்போது சேர அரசர்கள் இருவரும் ஒருங்கிணைந்து தாக்குதல் திட்டத்தை முன்னெடுத்தால் பறம்பின் அரசனால் சில நாட்களுக்கு கூட தாக்குப்பிடிக்க முடியாது என்றே கருதுகிறேன் என்றான் ஹிப்பாலஸ். எபிரஸ் பேசத் தொடங்கினான். வழக்கமாக இது போன்ற பேச்சுகளில் மாலுமி கருத்து சொல்வது கிடையாது. ஆனால் இங்கு இருக்கும் யாரையும் விட தமிழ் துறைமுகங்களுடன் மன்னர்களுடனும் மிக நீண்டகால பழக்கம் கொண்டவன் அவன்தான். எனவே அவனது கருத்துக்கு ஹிப்பாலஸ் மிகுந்த மதிப்பு கொடுத்தான். எபிரசும் எளிதில் பேசக்கூடியவன் அல்லன். ஆழ்கடலின் அமைதி எப்போதும் அவனுள் குடிகொண்டிருக்கும். மிகச் சில நேரங்களில்தான் அமைதியை குலைப்பான். சேர அரசர்களான குடநாட்டு மன்னனும் குட்டநாட்டு மன்னனும் எத்தனையோ முறை பறம்பின் மீது தாக்குதலை நடத்தியுள்ளனர். ஒவ்வொரு முறையும் இதுபோல புதிய உத்திகளை கண்டறிந்து அந்த நம்பிக்கையில்தான் தாக்குதலை தொடங்குகின்றனர். ஆனாலும் அவர்களால் தொடக்க கட்டத்தை கூட தாண்ட முடியவில்லை என்று மட்டும் சொல்லி நிறுத்தி கொண்டான். அது உண்மையாக இருக்கலாம். இப்பொழுது முழு வீச்சில் இறுதிப் போருக்கு ஆயத்தமாகிவிட்டார்கள். பாண்டியனும் பறம்பை நோக்கி படையை கிளப்பப் போகிறான் என தெரிந்ததும் நிலைமையை இன்னும் தீவிரப்படுத்தியுள்ளனர். ஏனென்றால் அதன் பலன் தங்களுக்கே கிட்ட வேண்டும் என்று அவர்கள் மிக உறுதியாக உள்ளனர். இந்த படையெடுப்பை பற்றி முழுமையாக விளக்கத்தான் இன்றிரவு என்னை அழைத்துள்ளான் என்றான் ஹிப்பாலஸ். அவர்கள் தொடர்ந்து பேசியபடி இருந்தனர். இரவு கவியத் தொடங்கியது. அரண்மனையின் அழைப்புக்காக ஆவலோடு காத்திருந்தான் ஹிப்பாலஸ். அதுவரை அவனோடு பேசிக் கொண்டிருந்தனர் மற்ற நால்வரும். பொழுது நீண்டு கொண்டே போனது. அழைப்பேதும் வரவில்லை, காரணமும் புரியவில்லை. ஆனாலும் காத்திருந்தான். மிகுந்த உற்சாகத்தோடு உதியஞ்சேரல் சொல்லிச் சென்றானே, பிறகு ஏன் இன்னும் அழைக்காமல் இருக்கிறான் என்று சிந்தித்தபடியே இருந்தான் ஹிப்பாலஸ். முன்னிரவு முடியும் நேரம் நெருங்கிவிட்டது. இனி அழைப்பு வர வாய்ப்பில்லை என தெரிந்து தூங்கச் சென்றனர். ஹிப்பாலஸால் தூங்க முடியவில்லை. உதியஞ்சேரல் சொன்ன செய்திகள் பலவும் நினைவில் வந்து கொண்டே இருந்தன. தோகை நாய்களின் ஊளையை உதியஞ்சேரலின் குரல் விஞ்சியதை அவன் மனதுக்குள் மீட்டியபடியே இருந்தான். ஆனாலும் அவனது நினைவு பரப்பு எங்கும் தேவாங்கின் முகமே பரவியிருந்தது. பெருங்கடலுக்கு நடுவே நாவாய்களுக்கு திசை காட்டி அழைத்துச் செல்லும் அதன் ஆற்றல் அவனை விடாது தூண்டிக்கொண்டே இருந்தது. நீலக்கடலெங்கும் குறுக்கும் நெடுக்குமாக நாவாய்கள் கடந்து கொண்டிருக்கும் காட்சி அகல மறுத்தது. இமை மூடும் போதெல்லாம் தேவாங்கின் வட்டக்கண்கள் அவனை எட்டி பார்த்தபடியே இருந்தன. பொழுது விடிந்து நெடுநேரம் ஆனபோதும் அவன் அறையிலிருந்து எழுந்து வரவில்லை. மற்ற நால்வரும் அவனுக்காக காத்திருந்தனர். நடு பகலில்தான் எழுந்து வந்தான். அப்போதுதான் அரண்மனையிலிருந்து வரச் சொல்லி அழைப்பும் வந்தது. வேக வேகமாக புறப்பட்டு போனான். அரசவைக்குள் நுழையும் வரை உடன் வந்த திரேஷியன் அவனுக்கான எல்லை அறிந்து நின்று கொண்டான். உள்ளே போன ஹிப்பாலசால் உதியஞ்சேரலை பார்த்த கணத்தில் அவனது முகத்தில் தெரிந்த குழப்பத்தை உணர முடிந்தது. சற்று அமைதிக்கு பிறகு உதியஞ்சேரல் பேசத் தொடங்கினான். நேற்று மாலை என் ஒற்றர்கள் கொண்டு வந்த செய்தி என்னை பெருங்குழப்பத்தில் ஆழ்த்திவிட்டது. அதனால்தான் உங்களை அழைக்க முடியவில்லை என்றான். ஹிப்பாலஸ் உற்று கவனித்தான். செங்கணச் சோழன் பெரும்படையோடு பறம்பின் மீதான போருக்கு ஆயத்தமாகிவிட்டான் என்றான் உதியஞ்சேரல். ஹிப்பாலஸுக்கு புரியவில்லை. சோழன் ஏன் பறம்பின் மீது போர் தொடுக்க வேண்டும்? அதுதான் எனக்கும் புரியவில்லை. இதுவரை பறம்பின் மீது அவர்களுக்கு எந்த பகையும் உருவாகவில்லை. அப்படி இருக்க அவன் ஏன் இவ்வளவு பெரிய ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறான் என்று கூறிய உதியஞ்சேரல் சற்றே அமைதிக்குப் பிறகு சொன்னான். அவனது படையின் தன்மையும் எண்ணிக்கைகளையும் பற்றி என் ஒற்றர்கள் சொல்லும் கணக்கை என்னால் நம்பவே முடியவில்லை. அத்தியாயம் அறுபத்தி ஆறு நிறைவடைந்தது.